மே முப்பத்தி ஒன்று அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முத்துப்பாண்டி வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் சவுந்தரபாண்டி காலை கீழே இறக்கவே முடியாது. அந்த முருகனே நேரில் வந்து, டே சவுந்தரபாண்டி, இந்த வருஷம் தர்மகர்த்தா எலெக்ஷனில் நீ தாண்டா ஜெயிப்பா அப்படின்னு நேரில் வந்து சொல்லட்டான், அப்போ தான் நான் காலை இறக்குவேன், அது வரைக்கும் காலை இறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்ட உடனே சிவபரணி எசக்கி இவங்க ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நடக்கவே நடக்காது, இப்போ நீங்கள் என்ன நிலைமைக்கு ஆளாக போறீங்க பாருங்க அப்படின்னு சிவபாலன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏங்க நீங்கள் இப்படி ஒத்த காலை நின்றுக்கிட்டு இருக்கிறீங்க, தலை சுற்றி கீழே விழுந்தீங்கன்னா பல்லெல்லாம் தெரிச்சு போயிடும், பல்லு இல்லாமல் பார்க்கறதுக்கு உங்கள் மூஞ்சி கன்றாவதியாக இருக்கும் அப்படின்னு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே சவுந்தரபாண்டிக்கு பக்குன்னு ஆயிடுது. அதுக்கப்புறமா அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, அப்பாவுக்கு பல்லு இல்லாமல் பார்க்குற ரொம்ப அழகாக இருப்பார் அப்படின்னு சொன்ன உடனே சவுந்தரபாண்டிக்கு கோவம் வந்துட்டு கம்பை எடுத்துட்டு சிவபாலனை அடிக்கிறதுக்காக துரத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே போனதுக்கு அப்புறமா இந்த சண்முகத்தை எப்படியாவது இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சே ஆகணும், அப்படி இல்லைன்னா நான் உயிரோடயே இருக்க மாட்டேன் அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க மூணு பேருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி, சனிய, பாண்டியம்மா எல்லாருமே. அப்போ எசக்கி டீ கொடுக்கறதுக்காக வர்றாங்க. என்ன இவங்க எல்லாரும் கூடி நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ நம்ம அண்ணனை தோக்கடிக்கிறதுக்கு ஏதாவது பிளான் பண்ணுவாங்க அப்படின்னுங்கிற மாதிரி நினச்சிட்டு டீயை கொடுத்துட்டு வந்துடுறாங்க. முத்துப்பாண்டி பேச பேச எசக்கியும் விட்டு கொடுக்காம ஏற்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பாண்டியம்மா சொல்றாங்க, என்னடா முத்துப்பாண்டி உன் பொண்டாட்டி அடக்கி வைக்க மாட்டியா? ஆமா ஆமா அவன்கிட்ட நல்லா எடுத்து சொல்லு, அவன் பொண்டாட்டி அடக்கி வைக்காம இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து சொல்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்த உடனே பாக்கியா வந்துட்டு, ஏங்க உங்களுக்கு அறிவு இல்லையா, உங்களுக்கு என்ன போட்டியா பிடிச்சிருக்குது, காலைல வெள்ளனமா போகணும், வெள்ளனமா சமைச்சு வைன்னு சொன்னீங்க, மணி எட்டாயிருச்சு, இன்னும் குளிச்சுட்டு வந்து சாப்பிடாம இருக்கிறீங்க அப்படின்னு திட்டிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா வந்து சவுந்தரபாண்டியை திட்டுறதை பார்த்துட்டு முத்துப்பாண்டி சிரிக்கிறாங்க. அத்தை உன் தம்பிக்கிட்ட சொல்லி வை, அவர் பொண்டாட்டியை எந்த அளவுக்கு அடக்கி வச்சிருக்கிறான்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த வெறும் பையன் சண்முகம் தாண்டா, அவன் கொடுக்குற இடத்துலதான் இவளுக எல்லாமே இந்த வீட்டுல அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாளுக அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் சனியனுடைய பொண்டாட்டி வந்து கால் பண்றாங்க. நீங்க எங்க இருக்கிறீங்க, எப்ப பாரு வேலை வேலைன்னு இருந்தா வீட்டுல ஒரு கூட தண்ணி கூட இல்லை, நான் எப்படிதான் சமைக்கிறதுன்னு தெரியல, நேத்துல இருந்து தண்ணி வரல, அதை சண்முகத்திட்ட கேட்க சொன்னேன்னு கேட்டீங்களா இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. நான் கேட்கறேன் கேட்கறேன்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க. அப்பதான் சனி பொண்டாட்டி எதுக்காக ஃபோன் பண்ணாங்கங்கிற காரணத்தையே முத்துப்பாண்டி சவுந்தரபாண்டிகிட்ட வந்து சொல்றாங்க. சவுந்தரபாண்டிக்கு திடீர்னு ஒரு ஐடியா வருது. நான் சொல்ற மாதிரி நீ செய்யு, அந்த தண்ணியை போட்டு விடுறவனுக்கு நிறைய சரக்கை ஊற்றி கொடுத்து அவனை மட்டியாக்கிரு, அதுக்கப்புறமா தண்ணி டேங்கில் விஷத்தை வந்து கலந்து விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. ஐயா விஷத்தை கலந்தா ஊர்ல இருக்கிற எல்லாருமே செத்து போயிடுவாங்களே, ஊரே சுடுகாடாயிருமே அப்படின்னு சொல்றாங்க. டேய் இது உயிரை போக்குற விஷம்லாம் இல்லடா, சும்மா ஒரு வயித்தால வாந்தி வரும் அந்த அளவுக்கு தான் இருக்கும் இந்த விஷம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரியே சவுந்தரபாண்டி சொன்ன மாதிரியே சனியனும் அந்த ரவுடி பயலுக்கு சரக்கை ஊற்றி கொடுத்து தண்ணி போடாம மட்டையாக்கி வச்சாடுறாங்க. சனியனுடைய பொண்டாட்டியை வச்சு கால் பண்ணி, என்னையா சண்முகம் ராத்திரியில இருந்து தண்ணியே வரல, காலைல பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு கிளப்பணும், என் புருஷனை வேலைக்கு அனுப்பணும், தண்ணி இல்லாமல் ஒரு பொம்பளை நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கால் பண்ணிடுறாங்க.
சண்முகமும் பொம்பளை இந்த நேரத்தில் கால் பண்ணுறாளேன்னு பதறி போய் அந்த இடத்துல இருந்து அட்டுநடு ராத்திரியில் தண்ணியை போடுறதுக்காக கிளம்புறாங்க. அப்போ பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லை போக வேண்டாம், ஏதோ தப்பாக இருக்குது, என் மனசுக்கு சரின்னு படலை, போக வேண்டாம் அப்படின்னு கதவை திறக்க விடாமல் த தடுத்து நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே தண்ணி போடணுமே, தண்ணிங்கிற விஷயத்தினால சண்முகம் பரணி பேச்சை கேட்காம இங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க.